நம்ம Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
Thangamani ஸ்கியர்.
இனிய காலை வணக்கம் Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
காலை நேர வணக்கங்கள். என்ன நல்லா இருக்கிறேன், நீங்க எப்படி இருக்கிறீங்க?
Super super super.
Okay, சிறப்பா இருக்கிறீங்க.
அரிசி விலை பிரச்சனை, தேங்காய் இல்ல, முட்டை விலை கூடி, என்ன பிரச்சனை வேற எல்லாம் என்னத்தை கொண்டு வந்துருக்கீங்க இன்னைக்கு?
ஆஹா, உப்பு இல்ல, அது இல்ல, இது இல்லன்னு சொல்லி எதுவுமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா. சரி.
ஆனா அரிசி விலைக்குத்தான் இப்ப ஜனாதிபதி அவர்களால புதிய வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கேன் இன்றைக்கு.
ஓ, ஒரு தடை போட்டிருக்கிறார்.
ஓ,
பாப்போம், அதெல்லாம் கடைபிடித்து சரியாக மக்களுக்கு தேவையான அரிசியை கொடுக்கிறார்களா வர்த்தகர்கள் சொல்லி பாப்போம்.
சொல்ல வேண்டியவர்களெல்லாம் சொல்லிட்டு அது நடக்கும் என்று சொல்லிதான் நினைப்பினம். ஆனா நடக்காது.
ஆஹா ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எங்கட டிசைன் அப்படி. வீரகேசரி பத்திரிகை என்ன, அரசாங்கத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்குவதற்கு சூழ்ச்சி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிச்சிருக்கிறார்.
சரி.
தேவைக்கு அதிகமான பொருட்களை கொள்வனவு செய்ய வேண்டாம் என்று சொல்லியும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். காசு இருக்கிறான் தேவைக்கு அதிகமா வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்பான் தான்.
மூட்டை மூட்டையா வாங்கி வைக்காதீங்க வீட்டுல.
அதை வீடு வீடா போய் பார்க்கணுமோ?
அதான்
இல்ல, இப்படி இருக்குது. இப்படி சொல்ல வேண்டிய சொல்லிக் கொண்டு இருப்பினம்.
சரி.
திடீர் காய்ச்சலால் மூவர் உயிரிழப்பு யாழ் போதனா வைத்தியசாலையில் சம்பவம். அதனால காய்ச்சல் தான் கவனமா இருங்கோ. வரும் காய்ச்சலுக்கு உடனடியாக நாங்கள் போடுகிற அந்த நிவாரணிகளை மட்டும் போட்டுக் கொண்டிருந்துட்டு வீட்டுல இருந்துடாதீங்க.
ஓ, 2 நாள் காய்ச்சல்னு சொன்னா பரசிட்டமோல் போட்டு வீட்டில் இருந்துருவாங்க. இதே 3-4 நாள் போனாலும் மருந்து போட்டுட்டு வீட்டிலேயே இருக்கிறது. ஆனா டக்குன்னு கொண்டே காட்ட வேணும். இப்ப நிறைய இந்த எலி காய்ச்சல் நாங்க அண்மையில் ஏதோ இன்னொரு காய்ச்சலும் வந்துருந்துச்சல்ல.
நிறைய வைரஸ் ஃபீவர், இன்ஃபுளுன்சா இந்த மாதிரி எல்லாம் பெருகுது. அதனால கவனமா இருக்கும் மக்களே.
Be alert. Okay.
மின் கட்டணத்தை கண்டு முதலீட்டாளர்கள் பதறியோட்டம் ஐக்கிய மக்கள் சக்தியின் நளின் பண்டார சாடி இருக்கிறார். கட்டணம் அறவிட்டே 261 மதுபான சாலைக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. நாட்டை வங்குரோத்து நிலையில் இருந்து மீட்பதற்கான நடவடிக்கைகளில் எதுவும் ஒன்று ரணில் வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
ஓம், பொருளாதார ரீதியாக வந்து வருமானம் இலங்கைக்கு வர வேணும், அரசுக்கு தேவைன்றதுனால தான் அந்த பர்மிட்டை நாங்கள் கொடுத்தோம் என்று சொல்லி பதில் அளித்துட்டார்.
சரி, தேர்தல் செலவின விபரத்தை சமர்ப்பித்த 8339 வேட்பாளர்கள் அமர்ந்து இனியோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை என்கிறது தேர்தல்கள் ஆணைக்குழு. ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து 72 கோடி ரூபாவை அறவிடுங்கள், நீதிமன்றத்தை நாடுவோம் என்கிறார் டலஸ் அழகப்பெரும.
ஓகே.
இவை ஒருத்தரும் ஒன்றுமே செஞ்சது கிடையாது.
ஆமா ஆமா.
சரியான நீதி நியாயமானாக்கள்.
ம் ம்
யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தாராம் அர்ஜுனா எம்பி.
ம் திரும்ப ஒரு கம்ப்ளைண்ட் லாக் பண்ணியிருக்கிறாங்களா?
பாராளுமன்றத்துக்குள்ள பிரச்சனை எடுக்கிறது இல்லாட்டி அங்கால போறது. ஆஹா, அப்ப இப்படி
ம் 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 ஏன் ஜாஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனார் அவர்?
அது தெரியல ஏன் போகுது ஏன் வருதுன்னு ஒருத்தருக்கும் தெரியும்.
ம் இனி எம்பி தானே, மக்கள் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரச்சனை ஏதாவது இருக்கும்னு சொல்லி பார்க்க போனாரோ தெரியல.
அதுக்காக சும்மா இருக்கிற இடங்களுக்குலாம் போய் போறோம்.
ம்
எங்காவது பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி சொன்னா போறதுல நியாயம் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சும்மா வேண்டாம், நான் நிறைய கதைக்க ஐயோ கடவுளே, இருக்கிற பிரச்சனையில இந்த மாதிரி பிரச்சனைகள் வேற.
சும்மா ஃபீல்ட் விசிட் போனாரோ தெரியல. சரி, ஓகே. ம்
மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் என்ற விசேட கவனஈர்ப்பு போராட்டம் என்ன? இந்த கவனஈர்ப்பு போராட்டம் 3 தசாப்த கால யுத்தத்தின் போது இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தங்களுடைய அன்புக்குரியவர்களை தேடுகின்றவர்களுடைய ஒரு உரிமை நாளாக பார்க்கப்படுது இலங்கையில.
ம் ம்
எனவே ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான கவன ஈர்ப்புகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. வவுனியா பஸ் ஸ்டாண்ட்ல நடக்க போகுது, அதே மாதிரி மட்டக்களப்பில் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா காந்தி பூங்கா இடத்துல நடக்க போகுது, முல்லைத்தீவுல வந்து கச்சேரிக்கு முன்னால நடக்க போகுது, கிளிநொச்சியிலே நடக்க போகுது, கந்தசுவாமி கோவில் அடியில, இப்படி வந்து பல இடங்கள்ல நடக்க போகுது.
ம் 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 ம்
எனவே நாங்க ஒரு தரம் ஒருத்தருக்காக ஒரு நாளும் கதைக்க போறேன் இல்ல, அப்படி எங்களுக்கு அடுத்தவருக்காக கதைக்கிற நல்ல மனநிலை இருக்கவும் இல்லை இப்ப.
ம் ம்
ஆனா இந்த மாதிரி விஷயங்களுக்காக தயவு செய்து போய் அவர்களுக்காக ஒரு 2 குரல் இல்லாட்டி ஒரு அரை மணி நேரம் அதுல நின்றுட்டு வாங்க, சரியோ?
ஓகே.
ஓகே, அப்ப அதுதான் நீங்கள் உங்களுடையவர்களுக்காக செய்யற ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம் சரி.
எப்படி தங்கமணி கேட்கிறேன். தினக்குரல் பத்திரிகை என்ன?
ம்
உள்ளூராட்சி தேர்தலை ரத்து செய்வதாக ரணிலுக்கு எதிராக கிரிமினல் குற்றச்சாட்டு, நாட்டுக்கு ஏற்பட்ட 72 கோடி ரூபாய் இழப்பை அவரிடமிருந்து மீட்க வேண்டும், ஜனாதிபதிக்கு டலஸ் கடிதம்.
ம்
ஒரு தனிநபர் ஒருத்தரால உள்ளூராட்சி தேர்தலை நிற்குதுன்னு சொல்லி சொல்லி அதொரு கதையா சொல்லி 72 லட்சத்தை 72 கோடியை வந்து கேட்கிறோம் என்று சொல்லி சொன்னா this is political.
ம் time waste. ம்
விவசாயிகளோடு அரசு விளையாடக்கூடாது, பதுக்கிய நெல்லை வெளியே எடுக்க வேண்டும், தேசிய கமக்கார அதிகார சபை வலியுறுத்தாம்.
ஓகே.
இந்திய நாட்டு அரிசியை 150 ரூபாவிற்கு விற்கலாம், 220 ரூபாவுக்கு விற்கிறார்கள் என்று சொல்லப்படுது.
ம்
ஆனா வெளிநாடுகளில் இருந்து வர அரிசிகள் இருக்கு தானே, சிலது நாங்க சாப்பிட்டா உயாக் அப்படின்னு சொல்லி எடுக்க வேண்டியிருக்கும், சிலது எங்களுக்கு ஒத்துக்கொள்ளாது.
ஓ ம் ம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, சைனாவிலிருந்து ரப்பர் அரிசி வருதுன்னு சொல்லி எல்லாம் பேச்சு இருந்துச்சு.
ஓ, அவியாது சமைச்சா செத்து போயிருவோம் அப்படி எல்லாம் பல கதைகள் சொன்னவே.
ம் சரி.
ஆனா அதை சமைச்சு சாப்பிட்டு இன்னும் உயிர் வாழுகிறோம்.
ஆமா, அரிசி பிரச்சனை தேங்காய் பிரச்சனை ஒவ்வொரு வருஷமும் இல்லை ரெண்டு கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா வந்து போகுதே.
வரும் என்ன?
ம் ம்
ஏனென்றா நடக்க வேண்டியதுகள் சரியா நடக்க வேண்டும்.
ம்
அரிசி விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகும் அரசாம் என்ன? அதே மாதிரி ஜனாதிபதியுடனான சந்திப்பை அடுத்து பிரபல அரிசி ஆலை வர்த்தகர் நாட்டிலிருந்து திடீர் வெளியேற்றம், ஆளோடி விட்டார்.
ஓம் ஓகே.
ஓகே ஓகே 949 வேட்பாளர்களுக்கு எதிராக நடவடிக்கை என்று சொல்லி ஒரு செய்தி.
ம் ம்
மதுபான சாலைகளுக்கான அனுமதிகள் அமைச்சரவை பாராளுமன்ற அங்கீகாரத்தோடு வழங்கப்பட்டன. முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகம் வந்து விளக்கமாம் என்ன?
ம்
பரீட்சை கடமைக்கான கொடுப்பனவு குறைப்பு ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டாம்.
ம்
7 கட்சிகள் பெற்ற ஆசனம், ஒரு கட்சி பெற்ற ஆசனங்கள் 8.
ம்
7 கட்சிகள் பெற்ற ஆசனம் 1, ஒரு கட்சி பெற்ற ஆசனங்கள் 8.
ம் ம்
வாக்கு பலம்தான் முக்கியம் என்கிறார் ஸ்ரீநேசன் எம்பி.
ஓகே.
யாழில் தீயில் எரிந்த நிலையில் பெண்ணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றன. குரங்குகளை விரட்ட புதிய சாதனங்கள் வந்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு.
ம்
சாப்பாட்டில் சம்பல் இல்லை, பால் குழம்பும் நிறுத்தம். இது இலங்கை உணவு கடைகள் ஹோட்டல்கள்ல நடக்கிற விஷயங்கள்.
சாதாரணமாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு தானே நாங்கள் போகிறோம். நாங்கள் கொஞ்சம் சிக்கனமாக சாப்பிடலாம்னு சொல்லி அங்கே போனாலும் நாங்கள் சிக்கனத்துக்கு எடுக்கிறது இடியப்பம். இடியப்பம் எடுத்தால் சொதியும் இல்லை சம்பளம் இல்லை. கொழும்புல சாம்பார் ஊற்றுவாங்க. ஆனால் ஊர் பக்கம் போனால் இடியப்பம் சொதி சம்பல் தானே. எனவே அந்த சொதி சம்பலுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
கஷ்டம் தான் என்ன, காசை கொடுத்து போட்டு சொதி சம்பல் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா தூக்கி முகத்துல வீசி போட்டு வரத்தான் வேணும்.
அதனால சோதியை நீங்க வந்து இடியப்பம் வாங்காம இருங்க.
ஓகே.
ஓகே.
தமிழன் பத்திரிகை. மின்சார சபை பணியாளர்களுக்கு இந்த முறையும் போனஸ் இல்லை, பணிப்பாளர் சபையில் தீர்மானம்.
ஆம்.
என்ன அரசியல் அடிப்படையில் பெர்மிட்கள் வழங்கப்படவில்லை சொல்கிறார் ரணில். இந்திய கப்பல் அரிசியோடு கொழும்புக்கு என்று சொல்லி ஒரு செய்தி. உணவுகளின் விலை உயரும் 25 தொடக்கம் 30% வரை என்கிறது அகில இலங்கை உணவக மற்றும் வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம். ஏன் எல்லா உணவுக்கும் என்ன தேங்காய் போடுவினம்?
எங்கடா ஆமா எங்கடா சாப்பாட்டு விலையை கூட்டலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க.
இவே கண்ணுக்குள்ள எண்ணெயை விட்டு கொண்டிருக்கிறது, அப்ப சாப்பாடு விலையை கூட்டி விட்டுருவோம்.
ம்
பிள்ளை இந்த மக்களுக்கு நான் ஒன்று சொல்றேன் என்ன, தேங்காய் பால் தேங்காயை கொண்டு தயாரிக்கப்படுகின்ற உணவுகளை இனிமேல் வாங்காதீங்க.
ம் ம்
அப்படி வாங்காம இருந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா உணவு விலையில இவை கை வைக்க இயலாது.
ஓம்.
சரியோ?
ம் ம்
ஓகே. பால் சொதியும் தேங்காய் பூ மணம்னு சொல்லிச்சுன்னா நீங்க உங்களை வீடுகளில் செய்து சாப்பிடுங்க, கடைகளில் போய் கேட்க.
ம் இல்லாட்டி வீட்டில இருந்து ஒரு பாசனம் ஒன்று கட்டிட்டு அங்கே போய் இடியப்பத்தை வாங்கி அதில் ஊற்றி சாப்பிடுங்க.
அப்படி என்ன? சரி.
ஆ
ரணிலின் தனி தீர்மானங்களால் மக்களின் வரிப்பணம் பகற்கொள்ளை, டலசலக பெரும கடும் சாடல்.
ம் ஓகே.
பாவம். இலங்கையை லஞ்ச ஊழலற்ற நாடாக ஒன்றுவிடவும் ஜனாதிபதி அனுர மக்களுக்கு அழைப்பாம் என அரிசி இறக்குமதி 16ஆம் தேதிக்கு முன் அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவிச்சிருக்கிறது. இந்த மாதிரி செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற தமிழன் பத்திரிகை செய்திகளாக இருக்கிறது.
கந்தர் ஒன்றும் சொல்லலையா?
சரியா? கந்தர் சொல்லி இருக்கிறார்.
ம்
இப்படியெல்லாம் பிரச்சனைகள் புதுசு புதுசா வரும் என்று தெரிந்திருந்தால் இவங்க ஆட்சியை எடுத்திருக்கவே மாட்டாங்கள் போல. என்னங்கோ இப்படி டிசைன் டிசைன் பிரச்சனை வருது, எங்கட ஆட்சியால தான் இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லி இப்ப அடுத்த கட்டம் அப்படி அடுத்த கிழமை கதைப்பாங்க.
ம் ஓ ஓ ஓ ஓ வந்தா தானே தெரியுது பிரச்சனை இவ்வளோ இருக்குன்னு.
அதனால அது சரி, வராட்டியும் இருக்கும்.
ம் சமாளிக்க வேணும்.
சரியோ?
ம்
தினகரன் பத்திரிகை. ஓ, இல்லாட்டி என்ன, சுமூகமா இருக்கிற ஒரு நாட்டுக்கு வந்து விதவிதமான புதுசா புது சிந்தனைகளோடு வர அரசியல்வாதிகள் தேவையில்லை.
ஓம்.
பிரச்சனைகளோடு இருக்கிற நாட்டை தீர்த்து வைக்கிறதுக்கு புதுசா சிந்தனைகளோடு வராக்கள் தான் மக்களுக்கு தேவை.
ம் தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லி நம்புறோம்.
அதனாலதான் வர வச்சவே. புலம்பக்கூடாது.
சரி,
நாங்க வந்தோன்னு பிரச்சனையா கிடக்குதே, ஐயோ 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 அப்படின்னு அழக்கூடாது.
இல்லாட்டி வந்தாங்களே பிரச்சனை தீர்க்கிறாங்க இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓவர் நைட்லேயும் எதிர்பார்க்க முடியாது, கொஞ்சம் டைம் கொடுக்கணும்.
இல்ல, மக்கள் வந்து எதிர்பார்ப்பினம்.
ஆமாம்.
சாதாரண மக்கள் தானே.
ம்
அரசியல் மனபலம் எல்லாம் வச்சிருக்கிற ஆட்கள், மனபலம் பணபலம் எல்லாத்தோடையும் இருக்கிறார்கள் தான் ஆட்சிக்கு வருகிறோம்.
ம் ம்
ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு கந்தர் சொல்ற மாதிரி கதை கேளாது.
ஆ சரி சரி சரி.
ஏனென்றா இந்த இடத்தை கொடுக்கறது வந்து மக்கள் தங்களுக்கு தேவைகளை அடுத்தடுத்து எதிர்பார்ப்பினம்.
ஓ ஓ ம் ம் ம்
சரியோ? பொலிட்டிக் வந்து தெரியணும்.
ம் ம்
தினகரன் பத்திரிகை. சட்டம் ஒழுங்குகளை வழி நடத்துவோர் சரியாக செயற்படாவிடின் மக்களுக்கு நீதி கிடைக்காதாம் Anurakumara Dissanayake சொல்லிட்டார்.
ம் ம்
அவரும் என்னவோ சொல்ல வாரார். யாழ் ஆஸ்பத்திரிக்குள் அத்துமீறி மிரட்டினார் அர்ஜுனா எம்பிக்கு எதிராக போலீசில் டாக்டர் சத்தியமூர்த்தி வந்து புகாராம்.
ஏற்கனவே புகஞ்சு கொண்டிருந்ததுல இவர் போய் சீண்டி இருக்கார். இப்ப தெரிய பெரும் பெரும் எரிமலை தான் வெடிக்க போகுது.
நான் ஒன்று சொல்றேன் டாக்டர் அர்ஜுனா அவர்களே, நீங்க ஆஸ்பத்திரிக்குள்ள போய் பூடுறதுக்கு பதிலா இந்த அரிசி ஆலைகள், அரிசியை விற்காம பதுக்கி வச்சிருக்கிற கடைகளுக்குள்ள போய் பூந்து ஏதாவது செய்து சர்ச்சையை கிளப்புங்க.
ம்
சரியா? ஆஸ்பத்திரிக்குள்ள போய் ஏதாவது ஆபரேஷன் செய்து கொண்டு கேட்கல குறுக்க மறுக்க பூந்து உயிர் பிழைக்க வேண்டிய போக வச்சுறாங்க.
சரி.
அப்படி என்று அவையே சொல்லிக்கணும்.
ம்.
சரியோ? கஜேந்திரகுமார் எம்பியின் வாகனம் மோதி பெண்ணொருவர் பலியாமண்ண. அரிசி ஆலைகளை திடீர் சோதனைக்குட்படுத்த முடிவாம். கடற்படைக்கு 74 வருடங்கள் நிறைவு விசேட நிகழ்வில் 2138 பேர் தரம் உயர்வாம்.
ம்.
2 வாரங்களுக்குள் சதசூடாக 15 லட்சம் தேங்காய்கள் வந்து வழங்கப்படுமாம்.
ஆ.
மருத்துவர்களின் ஓய்வூதிய வயதை தீர்மானிக்காவிடின் பாரிய நெருக்கடியாம்.
ம்.
வெள்ளத்தால் பாதிப்புற்ற விவசாயிகளுக்கு நஷ்டஈடாம். தூத்துக்குடியிலிருந்து 10,000 மெட்ரிக் டன் அரிசி கொழும்புக்கு வந்திருக்காம்.
ம்.
தேசிய பட்டியல் விவகாரம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் இன்னும் இழுபறியாம். வார நாட்களில் இரவு 10 மணி வரை கடவுச்சீட்டு சேவை வழங்கப்படுமாம்.
ஓகே.
இந்த அளவு செய்திகளும் வந்து தினகரன் பத்திரிகையில வந்திருக்காம்.
ம்.
சரியோ?
அப்ப நன்றி, நிறைய விஷயங்களை பார்த்தோம் நாங்க.
பார்த்தோம், நாளைக்கும் பார்ப்போம். எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். மக்களே மறந்துடாதீங்க. Tamil FM team, நோர் டீம் எல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்ப முகாமிட்டு இருக்கிறோம்.
ம்.
அங்க வந்து உங்களை வீடு வீடா சந்திக்க வருவினம், நிறைய விஷயங்களை சொல்லுவினம், நோர் கியூப்ஸ் எல்லாம் வந்து தருவினம். வடிவா சமைச்சு நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமான பொருட்கள் எதுவோ அதை உங்களுக்கு வாங்குறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க.
ஆமா, எனவே சுவையின் சின்ன ரகசியத்தை கொண்டுதான் வர்றாங்க. எனவே அந்த சின்ன ரகசியத்தை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள்.
ஆமாண்ணே, ரைட், நான் விடைபெறட்டும்.
ஓகே, நன்றி. அப்ப நாளை சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
Thangamani நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை. வித வாய்ப்பு.